குரங்கு அம்மை நோய் தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டது தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை. காங்கோ மற்றும் மத்திய ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து வரும் பயணிகளை பரிசோதிக்க வேண்டும். குரங்கு அம்மை நோய் பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கு பயணம் செய்தவர்கள் விவரத்தை அறிந்து கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காணொலி மூலம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாளை தொடங்கி வைப்பார் என அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் இன்று மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கலைஞர் அரங்கில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறுகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் எழுதிய வரலாற்று தேர்தல் ஆவண நூல் இன்று வெளியிடப்படுகிறது. இன்று நடைபெறவுள்ள திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஆவண நூல் வெளியிடப்படும். 70வது தேசிய திரைப்பட விருதுகள் இன்று அறிவிக்கப்பட உள்ளது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அவசர செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெறுகிறது. நாகை இலங்கை இடையே சிவகங்கை என பெயரிடப்பட்ட பயணிகள் கப்பல் போக்குவரத்து இன்று தொடங்குகிறது. நாகையில் இன்று காலை 10 மணிக்கு புறப்படும் கப்பல் காங்கேசன் துறைமுகத்துக்கு பிற்பகல் 2 மணிக்கு சென்றடையும். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் வீடு ஒதுக்கீடு குறித்த வாக்குவாதத்தில் பெண்ணை தாக்கியவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மலர்விழி என்பவரை தாக்கிய இந்து ஜனநாயக வாலிபர் சங்க வடசென்னை மாவட்ட பொருளாளர் முருகேசன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. SSLV-T3 rocket இன்று விண்ணில் ஏவப்படுகிறது. தைவானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. 34 கிலோமீட்டர் தொலைவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.3 பதிவு செய்யப்பட்டது.